காலையில் எந்திரிச்சதுமே வாசல் தெளித்து மொதல் கோலம் போட்டுறது. எனக்கு கோலம்லாம் அவ்வளோவா வராது, அதை சொல்லிடுறேன். ஏதோ தெரிஞ்சதை போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து வச்சுருக்கேன். வேலுக்கும் சரி, மாட விளக்குக்கும் சரி. அப்படியே வந்து மல்லிகைப்பூ நம்ம தோட்டத்தில் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மல்லிகைப்பூ வச்சா நல்லா ஜம்முன்னு இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும் சாமி ரூமே. முடிஞ்சளவு காலையில் 5 மணிக்குள்ளேயே விளக்கு ஏற்றிடணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பரவாயில்லை, 6 மணிக்குள்ளே ஏற்றிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி விளக்கு ஏற்றிட்டு எப்பயுமே வந்து சாம்பிராணி காமிச்சிடணும், பத்தி சூடமும் காமிச்சிடணும். வீடு ஃபுல்லாகவே இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில், வெள்ளி செவ்வாயில் வீடு ஃபுல்லாகவே வந்து சாம்பிராணி காமிச்சிடணும். நான் வந்து சாம்பிராணி எப்பயுமே செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போடுவேன். கொட்டாங்குச்சியில் வந்து கேஸில் வச்சு தான் போடுவேன். ஃபுல்லாக காமிச்சிருவோம். ரொம்பவுமே மங்களகரமாக இருக்கும். அதில் வந்து வெண்கடுகு போட்டுக்கிட்டிங்கன்னா கண் திஷ்டியெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி தான் பூஜை பண்ணுவேன்.